ஏப்ரல் பத்தொன்பது நடக்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் உங்க தொகுதியில எந்தெந்த வேட்பாளர்கள் நிக்கிறாங்க, ஒவ்வொரு வேட்பாளருடைய சொத்து விவரங்கள் என்ன, குற்ற வழக்குகள் அவங்க மேல என்ன இருக்கு, அவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க, வருமான வரித்துறையில என்ன தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அனைத்து விவரங்களையும் இந்த காணொளி மூலமா உங்களுக்கு கொண்டு வரோம். பாருங்க, சிந்திச்சு வாக்களிங்க.
இப்போ நம்ம பார்க்க போகிறது தஞ்சாவூர் பாராளுமன்ற தொகுதி. இது ஆறு சட்டமன்ற தொகுதியில் உள்ளடக்கியிருக்கு. மன்னார்குடி, திருவையாறு, தஞ்சாவூர், ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை மற்றும் பேராவூரணி. இந்த தொகுதியில் மொத்தமாக பன்னிரெண்டு பேர் போட்டியிடுறாங்க. ஆண்கள் பன்னிரெண்டு பேர், பெண்கள் யாருமே இல்லை. ஐந்து பேர் பட்டப்படிப்பு படித்தவர்கள், குற்ற பின்னணி உள்ளவர்கள் ஐந்து பேர், இண்டிபெண்ட்டாக ஏழு பேரும், கோடீஸ்வர வேட்பாளர்களாக ஐந்து பேரும் இந்த தொகுதியில் போட்டியிடுறாங்க. வேட்பாளர் பற்றிய விவரங்களை இப்போ நம்ம பார்க்கலாம்.
முதல் வேட்பாளர் பி சிவனேசன்.
இவர் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக போட்டியிடுகிறார். இவரோட சின்னம் வந்து முரசு சின்னம். இவருடைய வயது ஐம்பத்தொன்று, நைன்த் வரைக்கும் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காரு. கோயில் ரிலேட்டடாக இருக்கிற கான்ட்ராக்ட் பார்க்குறதா அவரோட தொழில் அப்படின்னு போட்டிருக்காரு. கடந்த ஆண்டு வருமானமாக, குடும்ப வருமானமாக அவர் ரிப்போர்ட் பண்ணியிருக்காரு ஒம்பது புள்ளி தொண்ணூத்தெட்டு லட்சம் ரூபாய். மொத்த குடும்ப அசட் வந்து சொத்து விவரம் பார்த்திங்கன்னா ஒன்று புள்ளி நாலு ஐந்து கோடி. கடன் வகையறா பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி புள்ளி அறுபத்தோரு லட்சமாகவும், நிகர சொத்து மதிப்பு ஒன்று புள்ளி ரெண்டு கோடி. இவர் மேலே க வழக்குகள் எதுவும் இல்லை. அடுத்த வேட்பாளர் எஸ் முரசொலி. இவர் திராவிட கட் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுகிறார். இவரோட சின்னம் உதயசூரியன். வயது நாற்பத்தாறு, பிஎஸ்சி எல்எல்பி படிச்சிருக்காரு. வியாபாரமும் அக்ரிகல்ச்சரும் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காரு. வழக்கறிஞராகவும் இருக்கார். இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் அறுபத்தி நாலு லட்சம் சுமார் அப்படின்னு ரிப்போர்ட் பண்ணியிருக்காரு. குடும்ப சொத்து மொத்த மதிப்பு ரெண்டு கோடி, சுமார் ரெண்டு புள்ளி ஜீரோ ஏழு கோடின்னு சொல்லியிருக்காரு. கடன் வகையறா பார்த்தீங்கன்னா பதினேழு புள்ளி பதிமூணு லட்சம். நிகர சொத்து மதிப்பு ஒன்று புள்ளி ஒன்பது கோடி.
இவர் மீது உள்ள வழக்குகள் பதினொன்று அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. என்ன மாதிரி வழக்குகள்னா, சட்டவிரோத கூட்டம், தவறான கட்டுப்பாடு, அலட்சிய செயலால் உயிருக்கு ஆபத்தான நோய் தொற்று பரவ வாய்ப்பு, அரசு ஊழியர் முறையாக பிறப்பித்த உத்தரவை ஏற்காதது, சட்டவிரோத பேனர். மேலும் இவர் மீதுள்ள பதினோரு வழக்குகளில் மூணு வழக்குகள் நடவடிக்கை கைவிடப்பட்டதாக தெரிவித்துள்ளார்.
நம்ம அடுத்து பார்க்க போகிற வேட்பாளர் எம் முருகானந்தம். இவர் பாரதிய ஜனதா பார்ட்டி சார்பாக போட்டியிடுகிறார். இவருடைய சின்னம் பார்த்தீங்கன்னா தாமரை. வயது ஐம்பது, நைன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவருடைய தொழில் பார்த்தீங்கன்னா விவசாயம் மற்றும் ப்ரான் பிஸ்னஸ் பண்ணியிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்பத்தோட வருமானமாக இவர் ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறது சுமார் ஐந்து லட்சம். மொத்த குடும்பத்தோட சொத்து மதிப்பாக ரெண்டு புள்ளி ரெண்டு ஒம்பது கோடினும், கடன் வகையில் ஐம்பத்தி ஓரு புள்ளி ஆறு லட்சம் அப்படின்னும், நிகர சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஏழு ஏழு கோடி அப்படின்னு ரிப்போர்ட் பண்ணியிருக்காரு. இவர் மேலே முப்பத்தி மூணு வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கொலை முயற்சி, ஆபத்தான ஆயுதங்கள், வழிமுறைகளால் தானாக முன்வந்து கடுமையான காயத்தை ஏற்படுத்துதல், கலவரம், தவறான கட்டுப்பாடு, சொத்து தொடர்பான தொல்லை செய்தல், பயங்கர ஆயுதங்களுடன் கலவரம், குற்றவியல் மிரட்டல் வழக்கு, இந்த மாதிரியான பல பிரிவுகள் கீழே மொத்தமாக முப்பத்தி மூணு வழக்குகள் பெண்டிங் இருக்கிறதா அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அடுத்த வேட்பாளர் ஏ ஜெயபால். இவர் வந்து பகுஜன் சமாஜ் பார்ட்டி சார்பாக இங்கே போட்டியிடுறாரு. இவரோட சின்னம் பார்த்தீங்கன்னா யானை. இவரோட வயது ஐம்பத்தி ரெண்டு, ஆறாவது வரைக்கும் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காரு. விவசாயம் தான் இவரோடது. கடந்த ஆண்டு வருமானமாக எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி ரிப்போர்ட் பண்ணியிருக்காரு. அசட்டு பார்த்தீங்கன்னா இவருடைய குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு வந்து இருபது புள்ளி ஏழு ஐந்து லட்சமாகவும், கடன் வந்து பதினாலு லட்சம்னும், நிகர சொத்து மதிப்பு வந்து ஆறு புள்ளி ஏழு லட்சம் அப்படின்றதையும் ரிப்போர்ட் பண்ணியிருக்காரு. இவர் மேலே வழக்குகள் எதுவும் நிலுவையில் இல்லை. அடுத்து நம்ம பார்க்க போகிற வேட்பாளர் ஹுமாயூன் கபீர். இவர் நாம் தமிழர் கட்சி சார்பாக இங்கே போட்டியிடுறாரு. இவருடைய சிம்பிள் பார்த்தீங்கன்னா மைக்கு. வயசு ஐம்பத்தாறு, பிஏ பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சிருக்கதா சொல்லியிருக்காரு. ஒரு ப்ரைவேட் காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. கடந்த ஆண்டு குடும்பத்தோட வருமானம் அப்படின்றது வந்து ஒம்பது புள்ளி தொண்ணூற்றி மூணு லட்சம் அப்படின்றதையும், மொத்த அசட் அவருடைய குடும்பத்தோட நிகர சொ சொத் மொத்த சொத்து மதிப்பாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு கோடி சுமார் அப்படின்னும், கடன் வந்து அவர் ஐம்பது லட்சம் அப்படின்னும், நிகர சொத்து மதிப்பு ஒன்று புள்ளி ஐந்து கோடியாகவும் சொல்லியிருக்காரு. இவர் மேலே ஒரு வழக்கு வந்து பெண்டிங் இருக்குது. அது என்ன வழக்குன்னு பார்த்தீங்கன்னா தேச துரோக வழக்கு, சட்டவிரோதமாக ஒன்று கூடுதல், தேவையற்ற அவதூறு அல்லது ஒரு குறிப்பிட்ட குழு மீது தாக்குதல் அப்படின்ற ஒரு கேஸ் வந்து அவர் மேலே நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இதுக்கு அடுத்த வேட்பாளர் பார்த்தீங்கன்னா இஆர் அர்ஜுன். இவர் வந்து இங்கே சுயேட்சையாக கலங்கான்றாரு. இவருக்கான சின்னம் பார்த்தீங்கன்னா கிரேப்ஸ், திராட்சை. வயசு முப்பது இவருக்கு. இவர் படித்தது வந்து பிடெக் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் சொல்லியிருக்காரு. இவருடைய தொழில் பார்த்தீங்கன்னா விவசாயம். கடந்த ஆண்டுக்கான வருமானம் வந்து எதுவும் இல்லை. டோட்டல் அசட்டாக வந்து இவர் ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறது குடும்பத்தோட டோட்டல் அசட்டு அப்படின்னு ஏழு புள்ளி ஒன்பது ஒரு லட்சமாகவும், அவருடைய கடன் வகையில் பதிமூணு லட்சம்னு ரிப்போர்ட் பண்ணியிருக்காரு. இவர் மேலே வழக்குகள் எதுவும் பெண்டிங்காக இல்லை. அதுக்கு அடுத்த வேட்பாளர் எஸ் எழிலரசன். இவரும் இங்கே சுயேட்சையாக தான் போட்டியிடுறாரு. இவருக்கு உரல் மற்றும் உலக்கை அது அதுதான் அவருடைய சின்னம். வயசு அறுபத்தி நாலு. இவர் வந்து பத்தாவது வரைக்கும் படித்ததுக்காகவும் டிஎன்எஸ்டிசியோட டிரைவர் ரிட்டையர்டு அப்படின்றத தன்னோட தொழிலாக அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. கடந்த ஆண்டுக்கான அவருடைய வருமானமாக பார்த்தீங்கன்னா பதிமூணு புள்ளி ஏழு லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. மொத்த சொத்து மதிப்பு, குடும்பத்தோட சொத்து மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒம்பது புள்ளி முப்பத்தி மூணு லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடனாக எதுவும் இல்லை, அதனால் நிகர சொத்து மதிப்பும் அதே எண்பத்தி மூணு புள்ளி முப்பத்தி மூணு லட்சம். இவர் மேலே வழக்குகள் எதுவும் பெண்டிங்காக இல்லை. அதுக்கு அடுத்து வேட்பாளர் வந்து கரிகால சோழன். இவர் வந்து இங்கே சுயேட்சையாக போட்டிடுறாரு. இவரோட சின்னம் ஃபவுண்டைன். வயசு நாற்பது, பி லிட்ரேச்சர் படிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. இவருடைய தொழிலாக பார்த்தீங்கன்னா பிஸ்னஸாகவும் தன்னை வந்து ஒரு ஆர்டி ஆக்டிவிஸ்ட் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்கிறாரு. கடந்த ஆண்டுக்கான வருமானமாக எதுவுமே அவர் குறிப்பிடலை. மொத்த சொத்து மதிப்பு, தன்னோட குடும்பத்தோட சொத்து மதிப்பு அப்படின்னு நாற்பத்தி ஏழு புள்ளி எட்டு லட்சம்னும், கடன் வந்து எண்பதாயிரம் அப்படின்னு, நெட் அசட் வந்து நாற்பத்தி ஏழு லட்சமாகவும் சுமார் அதை சொல்லியிருக்காரு. இவர் மேலே ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. வழக்கு என்னன்னா கடத்தல், சட்டவிரோதமாக ஒன்று கூடுதல், குற்றவியல் மிரட்டல் அப்படின்ற இதுக்கு கீழே அவருடைய ஒரு வழக்கு வந்து நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறார். அடுத்த வேட்பாளர் சந்தோஷ். இவர் இங்கே சுயேட்சையாக போட்டியிடுறாரு. இவரோட சின்னம் வந்து வாட்டர் மெலன். இவரோட வயது நாற்பத்தாறு. இவருடைய எஜுகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து பிபிஏ படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. வியாபாரம் பண்ணுறதா சொல்லிட்டு இருக்காரு. கடந்த ஆண்டு குடும்பத்தோட வருமானமாக எதுவும் அவர் குறிப்பிடலை. மொத்த சொத்து மதிப்பு குடும்பத்தோட தான் வந்து பன்னிரெண்டு புள்ளி நாலு ஏழு லட்சம் அப்படின்றதையும் கடனாக எதுவும் இல்லை. ஸோ நிகர சொத்து மதிப்பு பன்னிரெண்டு புள்ளி நாலு ஏழு லட்சம். இவர் மேலே வழக்குகள் எதுவும் பெண்டிங் இல்லை. அடுத்த வேட்பாளர் எம் சரவணன் சுயேட்சையாக இங்கே களம் போடுறாரு. பேட்டரி டார்ச் அவருடைய சின்னம். முப்பத்தி மூணு வயசு, பிஏபிஎல். அவரோட வழக்கறிஞராக பணிபுரிகிறாரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம்னு எதையும் குறிப்பிடலை. மொத்த குடும்பத்தோட சொத்து மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி ஏழு எட்டு லட்சம். கடனாக எதுவும் இல்லாதனால நிகர சொத்து மதிப்பும் அதே தான் இருக்குது. அவர் மேலே வழக்குகள் எதுவும் பெண்டிங் இல்லை. அடுத்த வேட்பாளர் செந்தில்குமார். இவரும் சுயேட்சையாக தான் இங்கே போட்டியிடுறாரு. இவருக்கான சின்னம் ஷிப்பு, கப்பல். இவருடைய வயது ஐம்பது, பன்னிரெண்டாவது வரைக்கும் படிச்சிருக்கிறாரு. இவருடைய தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து யூனியன் லீடரும் புரோக்கர் அண்ட் அக்ரிகல்ச்சர் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காரு. கடந்த ஆண்டுக்கான வருமானமாக நாலு புள்ளி மூணு ரெண்டு லட்சத்தை ரிப்போர்ட் பண்ணியிருக்காரு. மொத்த சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒம்பது புள்ளி முப்பத்தோரு லட்சம் அவருடைய மொத்த குடும்பத்தோட சொத்து மதிப்புன்னு, கடனாக வந்து இருபத்தி ரெண்டு புள்ளி ஏழு அஞ்சு லட்சமாகவும் நிகர சொத்து மதிப்பு முப்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு ஆறு லட்சமாகவும் சொல்லியிருக்காரு. இவர் மேலே ஒரு வழக்கு வந்து நிலுவையில் இருக்கிறது. இந்த நிலுவையில் இருக்கிற வழக்குகளோட இது வந்து பெண்ணை துன்புறுத்துதல், ஆபாசமான வார்த்தைகளை பயன்படுத்துதல், சட்டவிரோதமாக ஒன்று கூடுதல்ன்ற பிரிவின் கீழே இந்த வழக்கு இருக்கு. இது நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறார். அடுத்த வேட்பாளர் சி ரங்கசாமி. இவர் சுயேட்சையாக இங்கே போட்டியிடுறாரு பலாப்பழ சின்னத்தில். வயது எழுபத்தி ரெண்டு, படிப்பாக பார்த்தீங்கன்னா டிப்ளமோ ஒன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. Retired headmaster. கடந்த ஆண்டுக்கான வருமானமாக குடும்பத்தோட வருமானம்னு பத்து புள்ளி எட்டு எட்டு லட்சம்னு சொல்லியிருக்கிறாரு. மொத்த சொத்து மதிப்பு குடும்பத்தோடது வந்து ஆறு புள்ளி நாலு எட்டு கோடி. கடன் வகையில் எதுவும் இல்லாதனால நிகர சொத்து மதிப்பும் அதே தான் இருக்குது. இவர் மேலே வழக்குகள் எதுவும் பெண்டிங் இல்லை. கடைசி வேட்பாளராக NOTA, none of the above. இப்போ மேற்சொன்ன எந்த வேட்பாளர்களுக்கும் வாக்களிக்க உங்களுக்கு விருப்பம் இல்லை. ஆனால் நீங்கள் வாக்களிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா நீங்கள் வந்து நோட்டாவில் வாக்களிக்கலாம்.
உங்களுடைய அதிகாரம் உங்களுடைய ஓட்டு, சிந்திச்சு வாக்களிங்க.